தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டத்தின் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட வி சாலை கிராமத்தில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளது. எனவே இந்த பகுதியில் மாநாடு நடத்த தொடர்ந்து காவல்துறை அனுமதி தர தயக்கம் காட்டி வருகிறது. எனவே காவல்துறை தரப்பிலிருந்து Vijay அவர்களிடம் 21 கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அந்த கேள்விகளுக்கான விளக்கத்தை அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் கொடுத்திருந்தார். அது என்னென்ன கேள்விகள், அதற்கான இவர்கள் கொடுத்த விளக்கம் என்னென்ன என்பதை பற்றி காணலாம். முதல் கேள்வி, மாநாடு எந்த நேரத்தில் தொடங்கி எப்பொழுது முடிக்கப்படும்? பகல் 2 மணிக்கு தொடங்கி இரவு 10 மணி வரை நடைபெறும். மாநாட்டின் நிகழ்ச்சி நிரல் விவரம் என்ன? பதில், மாநாடு நடைபெறும் இடத்தில் மிகப்பெரிய கொடிக்கம்பத்தில் Vijay கொடியேற்றுவார்கள். இதனைத் தொடர்ந்து மாநாடு நடைபெறும். திட்டமிட்ட இடத்தில் உரிமையாளர்களிடம் அனுமதி பெற்றுவிட்டீர்களா? பதில், ஆம். மாநாட்டில் கலந்து கொள்ளும் முக்கிய நபர்கள் பெயர் மற்றும் பட்டியல் விவரம் என்ன? Vijay தலைமையில் மாநாடு நடைபெறும். மாநாடு மேடையின் அளவு என்ன? பதில், 85 ஏக்கர் நிலப்பரப்பில் நடைபெறுகிறது. விழா மேடை மற்றும் மாநாட்டில் எத்தனை நாற்காலிகள் போடப்பட உள்ளன? பதில், சுமார் 50,000த்திற்கு மேற்பட்ட நாற்காலிகள் போடப்பட உள்ளது. பேனர்கள் எண்ணிக்கை, அலங்கார வளைவுகளின் விவரம் என்ன? பதில், 70ற்கு மேற்பட்ட பேனர்கள் வைக்கப்படும். பந்தல், ஒலிபெருக்கி மற்றும் இதர ஒப்பந்ததாரர்கள் விவரம் என்ன? பதில், ஒலிபெருக்கி ஒப்பந்தம் JP என்டர்பிரைஸிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் எத்தனை நபர்கள் கலந்து கொள்வார்கள்? பதில், ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் சுமார் 1000 பேர் கலந்து கொள்வார்கள். மாநாட்டிற்கு யாருடைய தலைமையில் தொண்டர்கள் வருகிறார்கள்? பதில், Vijay அவர்களின் தலைமையில். வாகனங்கள் நிறுத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா? பதில், 5 ஏக்கர் நிலப்பரப்பு இதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. வாகனங்கள் நிறுத்தும் இடங்களில் தனியார் பாதுகாவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்களா? பதில், தனியார் பாதுகாவலர்கள் இதற்காக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். பெண்கள், முதியவர்களுக்கு பாதுகாப்பு வசதிகள் என்னென்ன? பதில், பெண்கள் மற்றும் முதியவர்களுக்கு தனித்தனி இருக்கைகள் போடப்பட்டுள்ளது. குடிநீர், கழிவறை உள்பட அடிப்படை வசதிகள் விவரங்கள் என்னென்ன? பதில், குடிநீர் பாட்டில் வழங்கப்படும். தற்காலிக கழிவறைகள் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆண்களுக்காக 100 கழிவறைகளும் மகளிருக்காக 150 கழிவறைகளும் உருவாக்கப்பட்டுள்ளது.
குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளின் விவரங்கள் தேவை. பதில்: குடிநீர் பாட்டில்களில் வழங்கப்படும். உணவு பொட்டலங்கள் மூலம் விநியோகிக்கப்பட உள்ளதா அல்லது சமையற் கூடங்கள் அமைக்கப்படுகிறதா? பதில்: சுகாதாரமான உணவுக்கூடம் அமைத்து பார்சலில் உணவு விநியோகம் செய்யப்பட உள்ளது. தீ விபத்து தவிர்க்கும் வகையில் பாதுகாப்பு செயல்பட உள்ள விவரங்கள் என்ன? பதில்: தீயணைப்பு மீட்பு பணிகளுக்கான வாகனங்கள், உபகரணங்கள் தயார் செய்யப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. மருத்துவ வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா? பதில்: மருத்துவ குழு மற்றும் ஆம்புலன்ஸ் வசதி செய்ய சுகாதாரத்துறையிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மாநாட்டிற்கு உள்ளே மற்றும் வெளியே செல்லும் வழித்தடங்கள் எத்தனை? பதில்: 14 வழித்தடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கட்சியின் தலைவர் விழா மேடைக்கு செல்லும் வழித்தடம் பற்றிய விவரம் என்ன? பதில்: 4 வழித்தடங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. வாகனங்கள் நிறுத்தும் இடத்திற்கு உள்ளே மற்றும் வெளியே செல்லும் வழித்தடங்கள் எத்தனை? பதில்: 5லிருந்து 6 வழித்தடங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மின்சாரம் எங்கிருந்து பெறப்படுகிறது? அதற்கான அனுமதி விவரம் என்ன? பதில்: ஜெனரேட்டர் மூலம் மின்சாரம் பெறப்படுகிறது என 21 கேள்விகளுக்குமான பதிலை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மனுவாக காவல்துறை தலைமை அதிகாரியிடம் அளித்திருந்தார். மேலும் இந்த கேள்விகளுக்கான பதிலை பெற்றுக்கொண்ட அவர் தங்களது உயர் அதிகாரிகளிடம் பேசி இது குறித்து 2 நாட்களில் பதில் அளிப்பதாகவும் கூறியிருந்தார். 2 நாட்களுக்கு பின்பு இதற்கான விடை அளிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.